Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மண்டி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா kondakadalai வந்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தான் வந்து குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக நான் வந்து உப்பு போட்டு சால்ட் உப்பு போட்டு இப்போ நல்லா ஒரு கப் தண்ணி விட்டு நல்லா அஞ்சாறு விசில் விட்டு நல்லா எடுத்து வேக வைக்க போகிறேங்க. இப்போ வேக வச்சிடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாக நான் புளி எடுத்திருக்கேன். இப்போ அரிசி கழுவின தண்ணி வந்து வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து இந்த மண்டி செய்ய போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி கழுவின தண்ணியில் செய்கிறதுனால நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சத்தும் ரொம்ப நிறைந்திருக்குங்க. அதனால் நான் வந்து ரெண்டு கப் வந்து இதோட கழுவிய தண்ணியை வந்து நான் புளியோடு சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஊற வச்சு அப்படியே எடுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். நம்ம வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து நம்ம கேஸ் அடுப்பில் வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான எண்ணெய் இங்கே கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து நான் மூணு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். நல்லா ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் வந்து நான் கடுகு வந்து சேர்த்துட்றேங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து நல்லா சேர்த்துட்றேங்க. இப்போ ரெண்டுமே நல்லா வந்து பொன்னிறமாக பொரியட்டும். இப்போ பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை மிளகாய் வந்து நான் நாலாக உடச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டை மிளகாய் வந்து சேர்த்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து வ பூண்டு வந்து ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட இருந்துன்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து அஞ்சு பூண்டு பல் வந்து சேர்த்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துட்றேங்க. நல்லா கீறி போட்டிருக்கேன். அந்த மாதிரி போடுறதுனால நமக்கு காரம் வந்து நல்லா இறங்கும். இப்போ பார்த்திங்கன்னா பத்து இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி நல்லா நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ கோல்டன் கலர் ஆகிடுச்சு. நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா கழுவி நல்லா தண்ணியில் போட்டு அந்த மேலே இருக்கிற அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் வழவழப்பு இல்லாமல் நல்லா கழுவி எடுத்து கட் பண்ணி இப்போ நான் வந்து ஃபேனில் வந்து சேர்த்துட்டேன். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நமக்கு வழவழப்பு தன்மை கொஞ்சமாவது குறையும். இப்போ பார்த்திங்கன்னா சால்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இப்படியே நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வதக்கி வதக்கின பிறகு நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு நான் வந்து நல்லா கிளறி கொடுத்து நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எல்லாமும் நல்லா வதங்கிடுச்சிங்க. அடுத்து வேக வச்சேன் இல்லையா, அஞ்சாறு விசில் விட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். நல்லா குழைய வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இந்த மாதிரி வெந்து இதை நம்ம இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிடலாங்க. இப்போ வதக்கின பிறகு நம்ம வந்து புளி கரைச்சி வச்சோம் இல்லையா, அரிசி கழுவின தண்ணியோட அதோட ரெண்டு கப் தாங்க, அதுக்கு மேலே நான் சேர்க்கலை. இப்போ அதை தண்ணி ஃபுல்லாகவே நான் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாங்க. டேஸ்ட்டுக்காக சேர்த்து அப்படியே என்ன பண்ண போகிறோம், மூடி போட்டுற போகிறோம். மூடி போட்டுட்டு இப்போ நமக்கு வந்து திக்னஸ் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அதை கரைச்சி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த மாவை வந்து கரைச்சி வச்ச மாவை இதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஊற்றி அப்படியே கலக்கி விட போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து திக்னஸ் இன்னும் டே நல்லா இதுவாக இருக்கும். நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா அப்படியே கொதிக்க கொதிக்க இன்னும் திக்னஸாக இருக்கும். இப்போ நான் பட்டை மிளகாய் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கேன் இல்லையா, அந்த காதமே எனக்கு போதுமானது. நான் மசாலாலாம் எதுவும் பெருசாக சேர்க்கலை. பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் மண்டி நம்ம வந்து சுண்டல் வந்து ரொம்பவே நல்லது, protein. அப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.